நண்பர்களே, ஏராளமான கேள்விகளை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அந்த கேள்விகளுக்கு நம்ம ஒரு முழுமையான பதிலை சொல்கிறோம். சில நேரங்களில் எளிமையாக சின்ன சின்ன கேள்விகள் இருக்குது, அதை உங்கள் கமெண்ட்டு கீழே ஆன்சராகவும் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் இந்த வீடியோக்கள் கீழே உங்கள் கேள்விகளை கேட்கலாம். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அதற்கான பதில்கள் வரும். எளிமையாக ரொம்ப எஸ்ஆர்னோ சின்ன கேள்வியாக இருக்குது அப்பயே பதில் சொல்ல முடியும்னா கமெண்ட்லேயே கீழே நாங்கள் பதிலும் கொடுக்குறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். வணக்கம்.
சார், கார்த்திக் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. சார், B12 அளவு எனக்கு எவ்வளோக்கு மேல் இருக்கணும், இதனால் விரைப்புத்தன்மை குறையுமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
B12 அப்படின்றது ஒரு விட்டமினில் ஒரு பகுதி, பி காம்ப்ளெக்ஸ் விட்டமினில் ஒரு சின்ன காம்போனன்ட். 2 விட்டமின் மாத்திரை வாங்கி போட்டிங்கன்னாலே அது நார்மல் ஆகிடும். B12 ஆண்களுக்கு ரொம்ப குறையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அது அளவு அதை பற்றியெல்லாம் ரொம்ப குழப்பமாகாதீங்க. விட்டமின் மல்டி விட்டமின் மாத்திரை அல்லது பி காம்ப்ளெக்ஸ் மாத்திரை வாங்கி போட்டிங்கன்னா பிகாசூல்ஸ் நிறைய அதெல்லாம் ரொம்ப விலை கம்மியான மாத்திரைகள் கூட வாங்கி டெய்லி ஒன்று ஒன்று போட்டிங்கன்னா நல்லாயிடும். பொதுவாக B12னால ஆண்மை குறை வருமானா பொதுவாக வர்றதில்லை. ஒட்டுமொத்தமான விட்டமின் டெஃபிஷியன்சிஸ் நிறைய இருக்கிறது. அதே மாதிரி இரத்த சோகை, தைராய்டு ப்ராப்ளம், வேறு பிரச்சனைகள் வரும்போது வரலாம். B12 போன்ற பி காம்ப்ளெக்ஸ் மாத்திரைகளை நீங்கள் சாப்பிடும்போது ஏதோ அதிகமாகிடுமான்னு பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா வாட்டர் சாலுபிள் விட்டமின்ஸ் யூரினில் எக்ஸஸாக இருந்தால் யூரினில் வந்துடும். அதனால் நீங்கள் சாப்பிட்ற பல உணவுகள், காய்கறிகள், பழங்கள் எல்லாம் B12 இருக்குது. பிகாசூல்ஸ் மாத்திரை வாங்கி சாப்பிடுங்க. B12 மட்டும் ஒரு ஆண்மை குறை உண்டு பண்ணுது அப்படின்னா இல்லை. அந்த மாதிரி நீங்கள் ரொம்ப கற்பனைகளை வளர்க்க வேண்டாம். மாத்திரைகள் பி காம்ப்ளெக்ஸ் மாத்திரைகளை வாங்கி டெய்லி ஒன்று கூட போடலாம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்.
சார், இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. சார், சர்க்கம்ஷன் சர்ஜரி பண்ணும்போது ஒரு அரை சென்டிமீட்டர் வந்து இது விட்டு கட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இதனால் ஏதாவது ப்ரீமெச்சர் எஜாகுலேஷன் மாதிரி ப்ராப்ளம் வருமா?
circumcision வந்து முழுமையாக அந்த தோலை எடுப்பாங்க. சில பேர் கொஞ்சம் தோலை விட்டுட்டு எடுப்பாங்க. பொதுவாக முழுமையாக எடுத்துறது நல்லது, மிக குறைவாக ஸ்கின்னை விடுறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு திரும்ப சில இன்ஃபெக்ஷன் வரும்போது அந்த இடத்துல கீறல் வரலாம். மீதம் இருக்க கொஞ்சம் ஸ்கின்ல வந்து சர்க்கரை நோயினால் வர்ற கிராக்ஸு, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். பொதுவாக அந்த முழுமையாக எல்லா ஸ்கின்னையும் எடுக்கிறதுனால என்ன லாபம்னா HIV போன்ற நோய்கள் கம்மியாக வருது. ஏன்னா அது வந்து ட்ரையாக இருக்குது. HIV கிருமியில் தொடர்ந்து பல பேரோட உறவு வச்சுக்கிறவங்களுக்கு எப்படி வருகிறதுனா, தோலுக்கடியில் ஆணுறுப்பு செக்ஸ் பண்ணி முடிச்ச உடனே இந்த இடையில போய் HIV கிருமி இருந்ததுன்னா கொஞ்சம் மெதுவாக உயிரோட இருக்கும். அது கிராக் வழியாக கொஞ்சம் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சர்க்கம்சேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா உடனடியாக அந்த இடம் காஞ்சி போயிடும். HIV கிருமி வந்து ரொம்ப ஃபில்ம்ஸியான கிருமி. ஹெப்படைட்டிஸ் பி கிருமி வந்து ரொம்ப ஸ்ட்ராங், ரொம்ப நேரம் உயிரோடு இருக்கும். அதே மாதிரி டிபி கிருமிகள் எல்லாம் ரொம்ப நேரம் உயிரோடு இருக்கும். ஆனால் HIV கிருமி ரொம்ப ஃபில்ம்ஸி, கொஞ்சம் ட்ரை ஆன உடனே செத்து போயிடும். அதனால் முழுமையாக circumcision பண்ணுறது பொதுவாக ஹெச்ஐவி கிருமிகள் வராமல் இருக்கிறதுக்கும் பின்னால் அந்த கிராக்ஸ் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். பண்ணுறது பண்ணுறோம், முழுமையாக எடுத்துறது நல்லது. சில பேர் கொஞ்சம் இடம் விட்டு கட் பண்ணி எடுப்பாங்க. அது இண்டிவிஜுவல் டாக்டரோட ப்ரிஃபரன்ஸ். அது அதில் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. அதுக்கு ப்ரிமெச்சூர் எஜாகுலேஷனுக்கும் இதுக்கும் எவ்விதமான தொடர்புகளும் இல்லை.
டாக்டர் சஞ்சய் குமார் அப்படின்னு ஒரு பர்சன் கேட்டிருக்காரு. சார், எனக்கு ஆணுறுப்போட விதைப்பைகள் ரெண்டுமே ரொம்ப சின்னதாக இருக்குது டாக்டர் அப்படிங்கிறாங்க.
சார், ஆணுறுப்பினுடைய விதைகள் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது முக்கியமே இல்லை. ஆணுறுப்பு எனக்கு சின்னதாக இருக்குது, விரைகள் சின்னதாக இருக்குது, இப்படி நிறைய பேர் சொல்கிறத பார்க்குறோம். விரைப்பைகள் அளக்கக்கூடிய கருவிகள் இருக்குது. இதுக்கு பேர் ஆர்கிடோமீட்டர். ஆர்கிடோமீட்டர் குழந்தை பிறக்கும்போது இந்த சின்ன சைஸு 1, 2 இந்த மாதிரி இருக்கும் வேறு. அப்புறம் அப்படியே வளர்ந்து வரும். அடல்ட் ஆன பிறகு 15 நம்பர், இந்த நம்பர் பார்க்குறீங்க, 15, 20, 25 இந்த நம்பர்களுக்கு உள்ளே இருக்கணும். 15லேருந்து 25 வந்து நார்மல் சைஸ். இதை டாக்டர்கள் தான் மெஷர் பண்ணணும். ஒரு பயத்தில் நீங்கள் மெஷர் பண்ணும்போது கம்மியாக இருக்குன்னு ஒரு ஃபீலிங் கூட உங்களுக்கு வரலாம். ஒரு மருத்துவரை பார்த்தீங்கன்னா சைஸ் எவ்வளோவா இருக்குன்னு பார்த்துருவாங்க. இன்கேஸ் கம்மியாக இருந்தால் அதை சரி செய்ய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஆரம்ப கட்டத்தில் இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்தோன்னா விந்துப்பைகள் வளர வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு அப்படி இல்லாமலும் போகலாம். அதனால் ஒரு மருத்துவரை பாருங்கள், இந்த துறையில் நிபுணர்களை பாருங்கள். விந்துப்பைகள் சின்னதாக இருந்தால் அதை கொஞ்சம் மருந்துகள் கொடுத்து சரி செய்ய வாய்ப்பு இருக்கிறது.